தாவூத், உன் தந்தை என்பதை மறந்து பேசாதே.
தந்தை யார்? யாருக்கு தந்தை? கன்னி பருவத்திலே ஒரு பெண்ணை தாயாக்கி கைவிட்ட இந்த காதகனுக்கு பெயரா தந்தை? தான் பெற்ற மகனுக்கு தந்தை என்று சொல்ல தைரியமற்ற இந்த கோழைக்கு பெயரா தந்தை? அரசியல் என்று திரை போட்டு உங்களுக்கு அநீதி விளைவித்த இந்த அநியாயக்காரனுக்கு பெயரா தந்தை?
பேசு, நீ எவ்வளவு வேண்டுமானாலும் பேசலாம். இத்தனை காலமாக என் மனதிலே புடுங்கிக் கொண்டிருந்த வேதனை இன்று உன் ரூபத்தில் புயலாக வந்து வீசுகிறது. எப்படி உங்கள் மனப்புண் ஆறினால் சரி, ஆத்திரம் தீர பேசு.
ஆத்திரம் எப்படி தீரும்? அணைகடந்த வெள்ளத்திற்கு தடை போட முடியுமா? உன் துரோகத்தால் சாகாமல் செத்துக் கொண்டிருக்கும் என் தாயைப்பார். அப்பா என்று அழைக்க தந்தை இருந்தும் இல்லாத என்னைப்பார். எங்களுக்கு என்ன பதில் கூறப் போகிறான்?
செஞ்சியின் மன்னன் சபை நடுவே தலைகுனிவதா?
ஆ, அன்னையின் தியாகத்திற்கு பழிவாங்காமல் விடமாட்டேன்.
தாவூத், முதலில் என்னை கொன்றுவிடு.
அம்மா, இவரை கொன்று விடுவேன் என்று பயப்படுகிறீர்களா? இல்லை அம்மா, இல்லை. ஊரறிய உலகறிய சபை நடுவே தாவூத்கானின் தந்தை நான் தான் என்று இவரை சொல்ல வைக்காமல் கொல்ல மாட்டேன்.
பிரபு, இன்னும் வைராக்கியமா? தயவு காட்டுங்கள்.
அம்மா, யாருடைய தயவு நமக்கு தேவையில்லை. முன் பிறந்தவன் என்ற பந்தத்தின் பேரால், இவருடைய முதல் ரத்தம் ஓடுகிற வல்லமையின் பேரால், உரிமையின் பேரால், தன்மானத்தின் பேரால் இந்த செஞ்சியை நான் அடிமை கொண்டே தீர்வேன். அம்மா, நமக்கு பட்டம், பதவி, சொத்து, சுகம் எதுவுமே தேவையில்லை. என் தந்தையின் சொத்தாக இந்த வாழ் ஒன்றே போதும். வாருங்கள் அம்மா, வந்திருக்கிறேன்.